Jungle. Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில இருக்கும் வரை இரத்த தானம், இறந்த பின் கண்தானம் குறித்து நம்ம தொல்குடி தமிழ் சமூகத்தின் தோலிசை கருவி பறை மூலம் எடுத்துரைத்து வருகின்றனர் பாரதி கலைக்குழுவினர். இந்த பாரதி கலைக்குழுவானது லெனின், காந்தி, தங்கவேல், கலா உள்ளிட்டோரால் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் கண்தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வருகிறார் நம்முடன் லெனின் அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
உங்களோட பூர்வீகம் எதுங்க?
என்னுடைய பூர்வீகம் அடிப்படையில் திருச்சி மாவட்டம் தாங்க ஐயா.
ஆஹா, எங்கெல்லாம் கல்வி பயின்றீங்க?
கல்வி பயின்றது துப்பாக்கி தொழிற்சாலையில் 10ஆம் வகுப்பு வரையும், அதன் பிறகு வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளியிலும், அதுக்கப்புறமேட்டு இலங்கையில் வந்து பிஏ படிப்பு வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும், எம்ஏ பட்டப்படிப்பு வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலும் படிச்சிருக்கேங்க.
ஆஹா. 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 ஓஹோ, இளங்கலை, முதுகலை, தமிழ் பட்டப்படிப்பு.
நான் முதுகலை இல்லைங்கய்யா, இளங்கலை வரலாறு, முதுகலை வந்து சமூக பணித்துறை.
ஆ. ஆஹா. ஓ, வரலாறும் சமூக பணித்துறையும் சேர்ந்து படித்திருக்கின்றீங்க.
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
என்ன பணிபுரிகிறீங்க?
நான் திருச்சியில் இருக்கக்கூடிய அரசு கிளை அச்சகம் துவாக்குடி பகுதியில் இயங்கிட்டு வருதுங்க.
ஓ, ஒரு அச்சக பணியில இருந்து பறை இசை கலை பணியில எப்படி தடம் பதிக்கிறீங்க?
மாநில நான் அச்சக பணியில் சேருவதற்கு முன்பிலிருந்தே ஒரு தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் பணிபுரிந்திருக்கேன்.
ஆஹா. ஆஹா.
அப்பையிலேருந்தே வந்து இந்த பறையை கையில் எடுத்து எளிய மக்களுக்கு பாடல்கள் மூலமாக விழிப்புணர்வு செய்திகளை சொல்ல வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு 25 ஆண்டு காலமாக இந்த பறையோடும் இந்த பறை என்னோடும் பறையோடு நானும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஆஹா. ஓ. ஓஹோ, இரண்டரை கலந்துட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஐயா,
இதுல இந்த கண்தானம் பற்றி உங்கள் பறை இசை மூலமாக இசைத்து சொல்ல முடியும்?
நிச்சயமாங்க ஐயா. உண்மையில் ஐயா, இருக்கும் வரை கண்தானம், இருக்கும் வரை இரத்த தானம், இல்லாத போது கண்தானம், மறைந்ததற்கு பிறகும் இன்னொருவரின் மூலமாக நம் கண்கள் இந்த உலகத்தை பார்க்க வேண்டும், பார்க்க முடியும் என்பதன் நிரூபணமாய் கண்தானம் குறித்த ஒரு விழிப்புணர்வு பாடல்.
ஆ. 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 ஆ.
செத்த பின்னும் சாகாதது கண்ணு மட்டும்தான், செத்தவங்க வாழ நினைப்பதும் கண்ணை வச்சித்தான். செத்த பின்னும் சாகாதது கண்ணு மட்டும்தான், செத்தவங்க வாழ நினைப்பதும் கண்ணை வச்சித்தான். வள்ளுவனார் சொல்லி வச்ச வாக்கு இத மறக்கணுமா, வாழ வந்த எல்லாருக்கும் புண்ணியந்தான் கிடைக்கணுமா, தானத்தில சிறந்தது கண்தானம் நான் சொல்லணுமா, செத்த பின்னும் சாகாதது கண்ணு மட்டும்தான், செத்தவங்க வாழ நினைப்பதும் கண்ணை வச்சித்தான்.
வண்ணமயமான பூமி இருக்கு, வந்த சொந்தங்களை கோடி இருக்கு. என்ன இருந்துங்க என்ன பயன், நம்ம கண்ணிருந்தா தானே இன்பமயம். கண்ணிடம் இருந்து அந்நியமாவது கண்ணில்லாதவர் வாழ்க்கையிலே. கண்ணிடம் இருந்து அந்நியமாவது கண்ணில்லாதவர் வாழ்க்கையிலே. மண்ணிடம் பிறக்கும் மலரும் கூட வண்ணத்தை இழக்கும் பார்க்கையிலே. மண்ணிடம் பிறக்கும் மலரும் கூட வண்ணத்தை இழக்கும் பார்க்கையிலே. உன்னிடம் என்னிடம் இருக்கு இரு கண்களை கொடுக்கும் மனசு. உன்னிடம் என்னிடம் இருக்கு இரு கண்களை கொடுக்கும் மனசு. என்ன இருக்கு கொடுக்க இரு கண்களை தவிர நமக்கு. என்ன இருக்கு கொடுக்க இரு கண்களை தவிர நமக்கு. செத்த பின்னும் சாகாதது கண்ணு மட்டும்தான். செத்தவங்க வாழ நினைப்பதும் கண்ணை வச்சித்தான். வீழ்ந்து கிடக்கிற வாழ்க்கையில தீபம் ஏற்றி வச்சிடணும் நீங்க. இங்கு வாழ்ந்து முடிந்தவர் மீண்டும் எழுந்திட கண்களை தானமா தாங்க. கண்ணை கொடுத்தவர் தன்னை கொடுத்ததாய் சொல்லி மகிழ்ந்திடுவாங்க. கண்ணை கொடுத்தவர் தன்னை கொடுத்ததாய் சொல்லி மகிழ்ந்திடுவாங்க. இன்னொரு பிறவி கண்டதை போல சொல்லி உருகிடுவாங்க. மண்ணில் இன்னொரு பிறவி கண்டதை போல சொல்லி உருகிடுவாங்க. உன்னிடம் என்னிடம் இருக்கு இரு கண்களை கொடுக்கும் மனசு. உன்னிடம் என்னிடம் இருக்கு இரு கண்களை கொடுக்கும் மனசு. என்ன இருக்கு கொடுக்க இரு கண்களை தவிர நமக்கு. என்ன இருக்கு கொடுக்க இரு கண்களை தவிர நமக்கு. செத்த பின்னும் சாகாதது கண்ணு மட்டும்தான். செத்தவங்க வாழ நினைப்பதும் கண்ணை வச்சித்தான். வள்ளுவனார் சொல்லி வச்ச வாக்கு இத மறக்கணுமா? வாழ வந்த எல்லாருக்கும் புண்ணியந்தான் கிடைக்கணுமா? தானத்தில சிறந்தது கண்தானம்னு நான் சொல்லணுமா? செத்த பின்னும் சாகாதது கண்ணு மட்டும்தான். செத்தவங்க வாழ நினைப்பதும் கண்ணை வச்சித்தான்.
ரொம்ப சிறப்பாக உங்களோட இந்த விழிப்புணர்வு பாடல் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்கய்யா,
எண்ணற்ற சகோதர சகோதரிகள் பார்வை இல்லாமல் ஒவ்வொரு நாளையும் கடந்து வராங்க.
நிச்சயமாங்கய்யா.
ஆனால் அந்த வகையில் உங்களோட அந்த விழிப்புணர்வு பாடல் இதை பார்க்கக்கூடிய வலையொலி மூலமாக பார்த்து கேட்கக்கூடிய மனதில் நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்.
யார் வீட்டில் மறைந்து விட்டாலும் அவங்க மறைவிற்கு பின்பு அவங்கள கொடுத்து செல்ல இரண்டு விழிகள் இருக்கு என்ற ஒரு உறுதியை ஏற்க செல்லும் அப்படிங்கிறது உங்களோட இந்த பாடல் மூலமாக எங்களுக்கு ரொம்ப ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்துருக்கு.
நிச்சயமாங்க. ஏற்கனவே இந்த பாடல்களை கேட்டு நிறைய பேர் வந்து கண்தானம் செய்ய முன் வந்திருக்காங்க. குறிப்பாக கல்லூரி மாணவர்கள்.
ஆஹா
இந்த பாடலை கேட்டதுக்கப்புறம் நாங்கள் எங்கே இந்த கண்களை பதிவு செய்யலாம், எப்போ எப்படி வந்து தானத்துக்கு பண்ணலாம்னு அதற்கான வழிமுறைகளையும் நாங்கள் சொல்லி அதுக்கான அணுகலாம் வச்சுருக்கோங்க.
ஆஹா ஆஹா ஓஹோ. உங்களோட நல்ல நோக்கம் வெற்றியடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்கள் அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ரொம்ப.
கண் தானம் அனைவரும் செய்யலாம். சிறு குழந்தையிலிருந்து பெரியோர்கள் வரை செய்யலாம். தொற்று வியாதிகள் உள்ளவர்கள் மட்டும் தவிர்க்க வேண்டும். இதில் 6 மணி நேரத்து உள்ளுக்கு நீங்கள் கண் வங்கிக்கு தகவல் சொன்னால் 6 மணி நேரத்து உள்ளுக்கு கண்களை பெற்று அவர்கள் பாதுகாத்து யாருக்கு விழி தேவையோ அவர்களுக்கு இந்த விழியினை இலவசமாக வழங்குவார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போல நல்ல பல பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பறை இசை கலைஞர் லெனினுடன் விஜயகுமார்.